இந்திய சினிமாவில் பாகுபலி, RRR, Kantara, Ponniyin Selvan, Pushpa, KGF, Vikram, Jailer என்று தொடர்ந்து தென்னிந்திய திரைப்படங்கள் ஆளுமை செலுத்த தொடங்கியுள்ளன. அதோடு பாலிவுட் திரைப்பட உலகிலும் தென்னிந்திய நடிகைகள் ஆளும் நிலையும் தற்போது உருவாகி வருகிறது. ஒரு காலகட்டத்தில் இந்தி திரையுலகில் பிற மொழிகளை சேர்ந்த பிரபலங்கள் கோலோச்ச முடியாது, அவ்வளவு எளிதாக நடந்து விடாது. 1970-90 காலகட்டங்கள் என்பது இன்னும் பெரும் சவாலான நிறைந்த காலகட்டம். காரணம், அங்கிருக்கும் ஆளுமைகள் வேற்று மொழியை சேர்ந்த சினிமாக்காரர்களை அவ்வளவு எளிதில் அனுமதிக்க மாட்டார்கள் என்ற பேச்சு இருந்தது. அப்படி தமிழ் திரையுலகிலிருந்து பாலிவுட்டிற்கு சென்று ஒன்றிரண்டு படங்களோடு சோபிக்க முடியாமல் திரும்பி வந்த இயக்குநர்கள், நடிகர், நடிகையர் இங்கு ஏராளம். இப்படிப்பட்ட சூழலிலும் ஒரு சிலர் தமிழ் திரையுலகில் இருந்து பாலிவுட்டுக்கு சென்று அசைத்து பார்க்க முடியாத அளவுக்கு இடம் பிடித்தவர்கள் என்றால் சாதாரண காரியமா? அத்தகைய சாதனையை நிகழ்த்தி காட்டியவர்கள் இந்திய சினிமாவையே தன் அழகால் கிறங்க வைத்திருந்த தமிழ் நடிகைகள். தமிழ் நடிகையாக அறிமுகமாகி பாலிவுட்டில் களமிறங்கிய முதல் தென்னிந்திய நடிகை என்ற பெருமை வைஜெயந்தி மாலாவிற்கு சாரும். தமிழ் ரசிகர்களுக்கு இன்றைக்கும் வைஜெயந்தி மாலா என்றால் சட்டென்று நினைவுக்கு வருவது கண்ணும் கண்ணும் கலந்து என்ற பாடல், ஜிலு ஜிலு ஜில்லுன்னு நானே என்ற வரிகள், அற்புதமான நடன அசைவுகள். வாழ்க்கை படத்தின் மூலம் தமிழில் கதாநாயகியாக அறிமுகமான வைஜெயந்தி மாலா முதல் படத்திலேயே வெற்றி கதாநாயகி இடத்தை பிடித்தார். இந்த படத்தை பஹார் என்ற பெயரில் இந்தியில் எடுத்து அங்கும் வெற்றி கொடி நாட்டியதால் அடுத்தடுத்து ஹிந்தி திரையுலகில் நிறைய பட வாய்ப்புகள் வர ஆரம்பித்தன. இடையிடையே ஒன்றிரண்டு தமிழ் படங்களில் நடித்தாலும் பெரும்பாலும் ஹிந்தி படங்களில் மட்டுமே நடிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது வைஜெயந்தி மாலாவிற்கு. நாட்டியம், நடிப்பு என்று தொடர்ந்து இந்தியில் இவர் நடித்த அனைத்து படங்களும் மெகா ஹிட் வெற்றி படங்களாக அமைந்தது. வெகு விரைவிலேயே இந்தி திரையுலக கதாநாயகிகளில் முன்னணி நாயகியாக வலம் வந்தார். இது மட்டுமன்றி தமிழ்நாட்டிலிருந்து வடநாட்டிற்கு சென்று வெற்றி கொடி நாட்டிய முதல் நடிகை என்ற பெயரும் பெற்றார். இத்தனைக்கும் இவர் பாலிவுட்டில் அறிமுகமாகி நட்சத்திர அந்தஸ்து பெற்று வந்த அதே சமயத்தில் இவரது சமகால நடிகைகள் சாவித்ரி, பத்மினி போன்றோர் பகுத்தின் ஹுவே, மிஸ்டர் சம்பத் போன்ற படங்களில் கதாநாயகிகளாக இந்தி திரையுலகில் அறிமுகமாகி கோலோச்சி முயற்சி செய்த போதிலும் இவருக்கு நிகராக அவர்களால் சோபிக்க முடியவில்லை. ஏன் இவர்களுக்கு அடுத்து வந்து தமிழ் துறையிலின் நட்சத்திர நடிகையாக வலம் வந்த சரோஜாதேவி கூட 1960களுக்கு பிறகு தொடர்ந்து பல ஹிந்தி படங்களில் ராஜேந்திரகுமாரி, லக்ஷ்மி கபூர் போன்ற உச்ச நட்சத்திரங்களோடு நடித்தார். இருந்தும் வைஜெயந்தி மாலாவுக்கு நிகரான பெயரை பெற முடியவில்லை.
காரணம், வைஜெயந்திமாலாவின் 20 வருட திரைப்பயணத்தில் பெரும்பாலும் அவர் பாலிவுட் படங்களிலேயே தொடர்ந்து நடித்ததோடு சாதனா, கங்கா யமுனா, தேவதாஸ் போன்ற திரைப்படங்கள் காலத்தால் அழிக்க முடியாத காவிய படங்களாக மாறியதால் தான். குறிப்பாக அவரது பல படங்கள் ரஷ்ய மொழியிலும் டப் செய்யப்பட்டன. அதில் மதுமதி, பியார் he Pyaar, சங்கம், தேவதாஸ் போன்ற திரைப்படங்கள் மிக முக்கியமானவை. அடுத்தபடியாக 1960களுக்கு பிறகும் தொடர்ந்து பல தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட்டில் தடம் பதித்தார்கள். குறிப்பாக நாட்டிய பேரொளி பத்மினி இந்த காலகட்டத்தில் அதிகப்படியான இந்தி படங்களில் நடித்தார். பல வெற்றி படங்களையும் கண்டார். பாலிவுட் சினிமாவின் பிதாமகனாக கருதப்படக்கூடிய ராஜ்கபூரின் வழிகாட்டுதலோடு அங்கு பயணித்த பத்மினி மேரா நாம் ஜோக்கர், ஆசிக்ஸ் ஜிஸ் தேஸ் மே கங்கா பெகதி போன்ற படங்களில் நடித்து முத்திரை பதித்தார். இதே காலகட்டத்தில் வேறு சில நடிகைகளும் தமிழ் சினிமாவில் கிடைத்த வெற்றியின் தொடர்ச்சியாக பாலிவுட் சினிமாவிலும் தடம் பதித்தார்கள். உதாரணமாக நடிகை ராஜஸ்ரீ 1964ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற காதலிக்க நேரமில்லை திரைப்படத்தில் கதாநாயகி. பின்னர் 1966ஆம் ஆண்டு இந்த படத்தின் இந்தி ரீமேக்கான பியார் கியா ஜாவிலும் அதே பாத்திரத்தில் நடித்தார். இதேபோல் நடிகைகள் சாரதா, காஞ்சனா இருவரும் 1969ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்த துலாபாரம் படத்தில் நடித்தார்கள். பின்னர் 1970இல் இந்த படத்தின் இந்தி ரீமேக்கான சமாஜ் கோ பாதல் தலோவில் தங்கள் பாத்திரங்களை மீண்டும் நடித்தார்கள். இவர்கள் தவிர அன்றைய தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வருமான ஜெயலலிதாவும் தர்மேந்திராவுக்கு ஜோடியாக அறிமுகம் செய்யப்பட்டது. இருந்தும் இவர்களுக்கெல்லாம் கிடைக்காத பேரும் புகழும் தமிழ் சினிமாவில் ஒரு படத்தில் கூட கதாநாயகியாக நடிக்காத தமிழ் பெண் ஒருவருக்கு அங்கு கிடைத்தது மரியாதை. அவர் பெயர்தான் ஹேமமாலினி. 1963இல் GN வேலுமணியின் சரவணா பிக்சர்ஸ் பட நிறுவனம் இது சத்தியம் என்ற படத்தை தயாரித்தது. அசோகன், சந்திரகாந்தா இணைந்து நடித்த இந்த படத்தில் ஹேமமாலினியின் நடனம் இடம்பெற்றது. இதன் பிறகு இயக்குனர் ஸ்ரீதர் தன்னுடைய வெண்ணிறாடை படத்தில் முற்றிலும் புதுமுகங்களை அறிமுகப்படுத்த முடிவு செய்தார். அதற்காக நடைபெற்ற கதாநாயகி தேர்வில் ஹேமமாலினி தேர்வு செய்யப்பட்டு ஒரு பாடல் காட்சியும் படமாக்கப்பட்டது. ஆனால் ஹேமமாலினி மிகவும் ஒல்லியாக இருந்ததால் அவர் தோற்றமும் தமிழ் உச்சரிப்பும் ஸ்ரீதருக்கு பிடிக்கவில்லை, நிராகரிக்கப்பட்டார். இதனால் ஸ்ரீதர் இயக்கத்தில் அறிமுகமாகலாம் என்று ஆவலோடு இருந்த ஹேமமாலினி ஏமாற்றமடைந்தார். இருப்பினும் ஹேமமாலினியின் நடனமும் அழகும் அவரை பாலிவுட்டிற்கு அழைத்துச் சென்றது. முதல் படத்தில் ராஜ்கபூருக்கு ஜோடியாக படத்தின் நாயகியாக ஹேமமாலினி அறிமுகமானார்.
சப்லோம் கி சௌதஹார் என்ற முதல் இந்தி படமே தோல்வி. இருப்பினும் அவரது நடனத்திற்காக பட வாய்ப்புகள் அடுத்தடுத்து வர ஆரம்பித்தது. அப்போதைய பாலிவுட்டின் முன்னணி நடிகர்கள் அமிதாப் பச்சன், தர்மேந்திரா, தேவானந்த், ராஜேஷ் கண்ணா, ஷமி கபூர் என பலருடன் நடித்து இந்தி நடிகைகளில் நம்பர் 1 இடத்தை பெற்றதுடன் பாலிவுட் ரசிகர்களின் கனவு கன்னியாக மாறிப்போனார் ஹேமமாலினி. அதனைத் தொடர்ந்து உணர்த்தும் விதமாக இவரின் அழகை புகழ்ந்து பாலிவுட்டில் ட்ரீம் கேர்ள் என்ற பாடல் உருவாக்கப்பட்டது. ஷோலே திரைப்படம் ஒரு வெற்றி மகுடமாக பார்க்கப்பட்டது. அதற்கு அடுத்தபடியாக சூப்பர் ஸ்டாராக வலம் வந்த ஸ்ரீதேவி. 1970களுக்கு பிறகு பெரிய அளவில் தமிழ் நடிகைகள் பாலிவுட் சினிமாவில் கவனம் செலுத்தவில்லை. இந்த நேரத்தில் ஒரு சூறாவளி தமிழ்நாட்டிலிருந்து இந்தி திரைகளை நோக்கி பயணித்தது. அவர் பெயர்தான் நடிகை ஸ்ரீதேவி. சொல்லப்போனால் 1979ஆம் ஆண்டில் பாரதி ராஜா தனது 16 வயது நிலை படத்தை ஸ்ரீதேவி வைத்து ஹிந்தியில் சொல்வா ஷவான் என்ற பெயரிலே ரீமேக் செய்து வெளியிட்ட போது அப்படம் மிகப்பெரிய தோல்வியை தழுவியது. முதல் இந்தி படமே சறுக்களை தந்ததால் கனவுகளோடும் ஆசைகளோடும் பாலிவுட்டில் காலடி எடுத்து வைத்த ஸ்ரீதேவி பெருத்த ஏமாற்றமும் வேதனையும் அடைந்தார். தமிழ், தெலுங்கு திரையுலக பக்கமே மீண்டும் திரும்பி போக முயற்சி செய்தார். இருப்பினும் விடாமுயற்சியை கைவிடாத ஸ்ரீதேவி 4 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஜிதேந்திராவுக்கு ஜோடியாக ஹிம்மத்வாலா என்ற படத்திலே நடித்தார். அந்த படம் ஹிந்தியில் super duper hit, mega hit வெற்றி பெற்றது. தொடர்ந்து பாலிவுட் சினிமாவில் கவனம் செலுத்தி நடிக்க துவங்கினார். இந்த நேரங்களில் தென்னிந்தியாவிலிருந்து சென்று அப்போது பாலிவுட் சினிமாவில் பிரகாசித்து வந்த நடிகர் ரேகா முழுக்க முழுக்க ஸ்ரீதேவியை வழிநடத்தினார். அதன்படி 80களில் இன்குலாப், தோபா, நாகினா, ஆக்ரி ராஸ்தா, கர்மா, மிஸ்டர் இந்தியா, சாந்தினி, ஷாஸ்பாஸ் போன்ற பல சூப்பர் ஹிட் படங்களை நடித்ததன் மூலம் பாலிவுட் சினிமாவின் முதல் பெண் சூப்பர் ஸ்டாராக ஸ்ரீதேவி வலம் வந்தார். இவர் அறிமுகமான அதே சமயத்தில் தென்னிந்தியாவின் மற்றொரு நட்சத்திர நடிகை ஜெயபிரதாவும் பாலிவுட்டில் பிரகாசித்தார். இவ்விருவருக்கும் இடையே அந்த சமயத்தில் கடுமையான போட்டி நிலவி வந்த போதிலும் பல படங்களில் இருவரும் இணைந்து நடித்து அதிலும் பல வெற்றி படங்களை கண்டார்கள். இதற்கு உதாரணமாக மாவாலி, மக்சத், நயாகடம், மஜால் போன்ற படங்களை சொல்லலாம். இவ்வாறு ஜெயபிரதா என்று மட்டுமல்லாமல் ஒவ்வொரு காலகட்டத்திலும் குறிப்பாக 90களில் ஸ்ரீதேவிக்கு போட்டியாக அவரது இடத்தை பிடிக்க பல தென்னிந்திய நடிகைகளும் தமிழ் நடிகைகளும் தொடர்ந்து முயற்சி செய்தார்கள். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட பாலிவுட் நடிகை மீனாட்சி சேஷாத்ரி மிக முக்கியமானவர். இவர் தவிர மாதுரி தீட்சித், திவ்யா பாரதி போன்ற பிற வட இந்திய நடிகைகளும் ஸ்ரீதேவியின் இடத்தை பிடிக்க முயற்சித்த போதிலும் கடைசி வரை அவர் தொட்ட உச்சத்தை எவராலும் நெருங்க முடியவில்லை. 1990களுக்கு பிறகு நடிகை பானுபிரியா, அவரது தங்கை சாந்தி பிரியா போன்றோர் அக்ஷய்குமார், மிதுன் சக்கரவர்த்தி போன்ற முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்து பாலிவுட்டில் தடம் பதிக்க முயற்சித்தார்கள். பெரிய அளவில் அவர்களால் அங்கு சாதிக்கவும் சோபிக்கவும் முடியவில்லை.
இவர்கள் தவிர ரம்யா கிருஷ்ணன், ரேவதி, மீனா, ரம்பா போன்ற தமிழில் மிகவும் பிரபலமான தென்னிந்திய நடிகைகள் பாலிவுட்டில் ஒன்றிரண்டு படங்கள் நடித்த போதிலும் பெரிய அளவில் அவர்களது மாற்றம் வாழ்க்கையில் ஏற்படவில்லை. இந்த நேரத்தில்தான் கடந்த 2005ஆம் ஆண்டு தமிழில் வெளிவந்து மிகப்பெரிய ஹிட்டடித்த கஜினி திரைப்படம் இந்தியில் ரீமேக் செய்யப்பட்ட போது அமீர் கானுக்கு ஜோடியாக அசின் பாலிவுட்டில் அறிமுகமாகி மீண்டும் ஒரு அலையை ஏற்படுத்தினார். இவர் அங்கு தொடர்ந்து சல்மான் கான், அக்ஷய்குமார், அபிஷேக் பச்சன் உள்ளிட்ட முன்னணி நாயகனோடு ஜோடி சேர்ந்து நடித்த போதிலும் சில தோல்விகளால் திருமண வாழ்க்கைக்குள் மிக விரைவாக நுழைந்தார். அசினை தொடர்ந்து தமிழ் நடிகைகளான த்ரிஷாவும் 2010இல் வெளிவந்த கட்டாமிட்டா திரைப்படத்தின் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமாகி தனது பயணத்தை துவக்கினார். தொடர்ந்து அங்கு அவர் பயணிக்க விரும்பவில்லை.